ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலாக அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ரேவதி இருந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சதி வலையில் அவங்க சதி தான் பண்ணுறாங்கன்னு தெரியாமையே போய் தெரியாமல் விழுறாங்க. அதுதாங்க உண்மை. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து 6 மாதத்தில் சாவ போகிறான்னு சொன்னாங்க இல்லையா, அதை நம்பிக்கிட்டு இவங்க இருந்துக்கிட்டு நம்ம வந்து அவரை சொல்கிற மாதிரி ஏற்றுப்போம், அவர் சொல்கிற மாதிரி செஞ்சால் தான் அவருடைய ஆன்மா சாந்தி அடையும், அவர் வந்து கடைசி காலத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எவ்வளவோ பிளான் பண்ணுறாங்க. கொஞ்சம் அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற எல்லாத்துக்குமே ஓகே சொல்கிறது, எஸ்எஸ்கே வந்து எது சொன்னாலும் அதுக்கு எதிர்த்து பேசாமல் இருக்கிறது, அவரு இவருன்னு பேசுறது, ஐயோ தாங்க முடியலடா சாமின்ட்டு இலக்கியாவுக்கு ஒரு பக்கம் வைத்தெரிச்சலாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம மாமியாரை நம்ம தானே காப்பாற்றணும், இல்லைன்னா அவங்கள காப்பாற்ற வேறு யார் இருக்கா. அதுவும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கே எவ்வளோ கேவலமானவன்னு தெரியும், ஆனாலும் இவங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிற இவங்களை எப்படி காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முழிச்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கே என்ன சொல்கிறாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தாட்சாயணி வந்து நான் அவ சம்மதத்தோட உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், தாட்சாயணி எனக்கு வேணும், நீயும் வேணும், இந்த கடைசி 6 மாதத்தை நான் கண்டிப்பாக உன்னோடையும் தாட்சாயணியோடையும் சேர்ந்து தான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னதும், ஐயோ இதெல்லாம் தப்புங்க, நீங்கள் ஏற்கனவே ஒரு பொண்டாட்டியோடு இருக்கீங்க, அதுக்கப்புறம் என்னை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், அதுக்கப்புறம் இந்த ஊர் உலகம் என்ன பேசும் அப்படின்னு ரேவதி பயப்பட, நீ எதுக்காக பயப்படுற, நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன், எதுக்கும் பயப்படவே கூடாது, ஏன்னா நம்ம வந்து யாருக்காகவும் பயப்படக்கூடாது, நம்ம எந்த தப்பும் செய்யவும் இல்லை, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நீ வந்து என்னை தப்பாக நினைக்கக்கூடாது, அது மட்டும் தான் வேணும். ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படின்றது இப்போ இந்த 6 மாதம் மட்டும்தான் எனக்கு, அதுக்குள்ளே நான் நினைக்கிறது நீ நினைக்கிறது எல்லாமே நடக்கணும், உனக்கு செஞ்ச பாவத்துக்காக தான் நான் வந்து இவ்வளோ பெரிய தண்டனையை அனுபவிச்சுட்ருக்கேன், அது தெரிஞ்சும் நான் ஏன் உன்னை கெஞ்சிட்ருக்கேன்னா நம்ம பிள்ளைக்காக, நம்ம பிள்ளைய வந்து நான் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் உன்னையும் ஒரு புருஷன் இல்லாத இத்தனை வருஷமாக நீ கஷ்டப்பட்டுட்டு இல்லையா, இப்போ புருஷன் இல்லாமல் குழந்தைய வளர்த்த அப்படின்ற ஒரு நல்ல ஒரு வேரை உனக்கும் வாங்கி கொடுக்கணும், புருஷன் இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு வளர்த்துருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து உன்னை ஒரு கௌரவமான இடத்துல வச்சுட்டு தான் நான் சாவ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொன்னதும் அப்படியே மயங்கிட்டாங்க இந்த ரேவதி. மயங்கிட்டாங்கன்னா அவன் பேசுகிறதுல அந்த மெய் மறந்து பார்க்குவாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆயிட்டான். அதனால இவங்களை நல்லா ஏமாற்ற போகிறான்னு தெரியாமல் இவங்க முழிச்சிட்டு நின்றுருக்காங்க. இவங்க இந்த எஸ்எஸ்கே இப்படி பண்ணுறதுக்கு முழு காரணமே ரேவதிக்கும் அந்த எஸ்எஸ்கேவுக்கும் பிறந்த குழந்தை யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அந்த எஸ்எஸ்கே இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். அதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இவங்க வந்து கண்மூடித்தனமாக அவனை நம்பிக்கிட்டு எஸ்எஸ்கேவை நம்பிக்கிட்டு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் ஒரு பைத்தியகாரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் பைத்தியகாரத்தனம்னு சொல்கிறத விட மற்றவங்க மேலே கருணை காட்டுறது அப்படின்னு சொல்லலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற நம்ம ரேவதியை ஏமாத்துறதுக்கு ஒவ்வொரு முறையும் இந்த எஸ்எஸ்கேக்கு எப்படி தான் மனசு வருதோ தெரியல, மறுபடியும் ஏமாத்திறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த கோவிலுக்கு வந்த தாட்சாயணி மறுபடியும் இந்த SSK daily கோவிலுக்கு போகிறாரு, கோவில் அப்படி என்ன தான் இருக்குன்னு பார்க்கணுன்றத பின்னாடியே வந்தவங்க அங்கே அந்த SSK பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரே ஷாக்கு. என்ன SSK என்கிட்ட எதையும் மறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இங்கே இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன், நான் என்ன தான் பண்ணட்டும், உங்களுக்கு பணம் இல்லையா, அந்தஸ்து இல்லையா, தகுதி இல்லையா, எந்த விதத்தில் நான் வந்து உங்களுக்கு குறைஞ்சி போயிட்டேன், எல்லாமே எங்கள் அப்பா கொடுத்தது, அது மூலியமாக தான் நீங்கள் வளர்ந்து நிற்கிறீங்க. அப்படியே இருந்தாலும் பிஸ்னஸ் எல்லாத்தையும் நானும் தான் பார்த்துக்கிறேன், நீங்களும் தான் பாதியை பார்த்துக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் எனக்கு துரோகம் பண்ண உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, ஆனாலும் என்ன பண்ணுறது, எதையும் நம்ம துரோகம்னு டக்குன்னு சொல்லிட முடியாது. எல்லாருமே அந்தந்த சூழ்நிலையில் எப்படி எப்படி அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணுமோ அப்படி தான் நடக்கிறாங்களே தவிர யாரும் யாருக்கும் எதிரியும் இல்லை, யாரும் யாரையும் அழிக்கணும்னு நினைக்கிறதில்ல. அவங்கவுங்க நினைக்கிறது மாதிரி மட்டும்தான் எல்லாமே நடக்குது. அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட சில பேர் ஒவ்வொரு சிறிய விஷயத்துக்கும் தப்பான முடிவு எடுக்கிறதுனால தான் பெரிய பெரிய பிரச்சனையில் போய் தெரியாமல் மாட்டிக்கிறாங்க. அப்படி மாட்டிக்காதீங்க தயவு செஞ்சு. ஒரு முறைக்கு ரெண்டு முறை எல்லாத்துலேயுமே தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுத்தோம்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த மாதிரி தான் ரேவதி இப்போ அந்த SSK பேச்சு கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், எல்லாரோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு அவங்க தப்பான முடிவு எடுத்தால் அதுக்கப்புறம் அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.